நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதம். நான் தமிழ்நாட்டின் திருப்பூரை சேர்ந்த பூங்கொடி வேலுசாமி. கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக இந்த அற்புதமான பகவத் தர்மத்தில் இருப்பதற்கு எங்கள் குடும்பம் பாக்கியம் செய்துள்ளது. என் தாத்தாவுக்கு சொந்தமான எங்கள் மூதாதையர் சொத்து நீண்ட காலமாக சர்ச்சையில் இருந்தது. என் தந்தை எனது வாழ்நாளில் அதை இணக்கமான முறையில் தீர்க்க கடுமையாக முயற்சித்தார். ஆனால் அந்த முயற்சி தோல்வி அடைந்தது. இந்த மூதாதையர் சொத்தில் எங்களுக்கும் பங்கு கிடைக்க வேண்டும் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சகஸ்ரநாம ஹோமத்தில் பங்கேற்ற போது நாங்கள் இதயபூர்வமாக பிரார்த்தனை செய்தோம். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருளால் என் தாத்தாவிடம் இருந்தும் என் கணவரின் தாத்தாவிடம் இருந்தும் மூன்று கோடிகள் மற்றும் ஒன்றை கோடிகள் ரூபாய் மதிப்புள்ள மூதாதையர் சொத்துக்களில் எங்களுக்கு ஒரு பங்கு கிடைத்தது. ஹோமத்தில் கலந்து கொண்ட பின்னர் இந்த நம்ப முடியாத அற்புதம் நிகழ்ந்தது. இந்த பிரம்மாண்டமான ஐஸ்வர்ய அற்புதம் அருளியதற்கு ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு மிக்க நன்றிகள்.